பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்கும். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் திரு வி மின்னல்குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பாக இந்த வீடியோ பகிர்வு கழகத் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் பகிரப்படுகிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பதிவின் முக்கிய நோக்கம், நாளை நடைபெறும் வாக்காளர் சேர்க்கை முகாம் கழகத் தோழர்கள் கழகத் தோழிகள் எவ்வாறு செயல்படுவது என்பதனை பற்றி விளக்க, அதாவது நமது செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி, தாம்பரம் சட்டமன்ற தொகுதி ஆகிய பகுதியில் இருக்கும் கழகத் தோழர்கள் கழகத் தோழிகள் எவ்வாறு செயல்படுவது என்பதை பற்றி விளக்கும் இந்த காணொளி. தாம்பரம் மாநகராட்சி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டு அதில் தாம்பரம் மாநகராட்சியில் சுமார் எழுபது வார்டுகள் உள்ளன. ஆனால் நாளை நடைபெறும் வாக்காளர் சேர்க்கை முகாம் அதனை பின்பற்றி நடைபெறவில்லை என்பதனை கழக தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாக்காளர் சேர்க்கை முகாம் என்பது சட்டமன்ற தேர்தலில், அதாவது பழைய வார்டுகளின் முறையை பின்பற்றி நடைபெறுகிறது என்பதனையே தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு நாம் எளிய முறையில் எவ்வாறு பின்பற்றுவதனை பற்றி இந்த காணொளி உங்களுக்கு உதவக்கூடும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் சுமார் எழுபத்தி மூணு பள்ளிகளிலும் உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளிகளில் இந்த வாக்காளர் சேர்க்கை முகாம் நாளை நடைபெறுகின்றது. அதனை மற்றும் தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் எண்பது பள்ளிகளிலும் இந்த வாக்காளர் சேர்க்கை முகாம் நாளை நடைபெறுகின்றது. அதற்கு நாம் எளிய முறையில் பின்பற்றுவது என்னவென்றால், அனைத்து பள்ளிகளிலும் நமது கழகத் தோழர்கள் தோழிகளும் கட்டாயமாக அமர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏனெனில் பழைய வாக்காளர் பட்டியலை வாக்காளர் பட்டியல் அதாவது பழைய வார்டுகளை பின்பற்றி நடைபெறுவதனால் நமது கழகத் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் அதனை பற்றி விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்காது என்பதனை எனக்கு என்னுடைய கவனத்திற்கு நன்றாக தெரியும். அதனால் இதனை உங்களுக்கு செயல்படுத்து வெளிப்படுத்துவதற்காக இந்த வீடியோ பதிவு என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நாளை நடைபெறும் வாக்காளர் சேர்க்கை முகாமில் நாம் பின்பற்ற வேண்டிய இரண்டாவது முறை, அனைத்து பள்ளிகளிலும் நமது கழகத் தோழர்கள் உள்ளே அமரும் போது முதலாவதாக உங்களுடைய ட்ரெஸ் கோட், அதாவது பிளாக் பிளாக் பேண்ட் மற்றும் வெள்ளை கலர் சட்டை, ஒயிட் கலர் ஷர்ட் வித் தளபதியுடைய பாக்கெட் கலரில் வைத்துங்க, வைத்து கொண்டு அமருங்கள். இரண்டாவதுமாக ஸ்கிரிப்ளிங் பேட், அதாவது உங்களுடைய கையில் ஒரு நாற்பது பக்க புத்தகம் வைத்து கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு வாக்காளர் முகாமிற்கு உள்ளே வரும் பொழுது நபர்கள் அவர்களுடைய அடையாளச் சான்றாக கையில் கொண்டு செல்ல அடையாளச் சான்று என்பது அடையாளச் சான்று, வயதுச் சான்று, முகவரி சான்று, புகைப்படம் அதனை அடங்கிய தக தொகுப்பு பட்டியல் அனைத்து இணையதளத்தில் நீங்கள் உங்களுடைய இணையதளத்தில் ப ஏற்கனவே பகிரப்பட்டுள்ளது. அதனை பின்பற்றி ஏதேனும் மூணு மூன்று ஆவணங்களை பின்பற்றி நீங்கள் அந்த வாக்காளர் சேர்க்கை முகாமை வாக்காளர் புதிய வாக்காளர்களை சேர்க்க வேண்டும். அதற்கு உரிய படிவம் என்னவென்றால் படிவம் ஆறு, முதல் வாக்காளர் பட்டியல், முதல் வாக்காளராக சேர்க்கும் படிவம் இல்லை அல்லது வேறு தொகுதியிலிருந்து இந்த தொகுதிக்கு மாற்றும் படிவம், படிவம் ஆறு, அது உங்களுடைய பார்வைக்கு அனுப்பப்படும். படிவம் ஏழு, நீக்கல், வாக்காளர் பட்டியலிருந்து உங்களுடைய பெயரையோ வேறொருடைய பெயரையோ நீக்கும் படிவம், படிவம் ஏழு என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக படிவம் எட்டு, அதாவது உங்களுடைய திருத்தம் பட்டியல், வாக்காளர் பட்டியல் சேர்ப்பு சேர்க்கையில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் உங்களுடைய இனிஷியல் மற்றும் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் அதற்கு படிவம் எட்டை பின்பற்றவும். படிவம் எட்டு ஏ, உங்களுடைய இடம் மாற்றுவதற்கான விண்ணப்பம். ஒரே சட்டமன்ற தொகுதியில் ஒரு, அதாவது வந்து இந்த சட்டமன்ற தொகுதி எக்ஸா எடுத்துக்காட்டாக பாலாஜி நகரில் வசித்து வரும் நபர் வேறொரு தெருவில் செல்வார். அதற்கு உரிய ஆதாரங்களுடன் படிவம் எட்டை பின்பற்றுவோம். இந்த அனைத்து படிவங்களும் உங்களுடைய பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேற்கூறிய படிவத்தை நீங்கள் யாரும் பிரிண்ட், அதாவது ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டோ பிரிண்ட் எடுத்து செய்து கொண்டோ செல்ல வேண்டிய அவசியமில்லை. அங்கே வருகின்ற பி பூத் லெவல் ஆபீசரிடம் நேரடியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வாக்காளர் சேர்க்கை முகாம் வருகின்ற நாளை பதினாறு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பதினேழு மற்றும் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலு ஆகிய நான்கு தேதிகளில் இந்த வாக்காளர் சேர்க்கை முகாம் தம தமிழக தேர்தல் ஆணையத்தால் நடைபெறுகின்றது என்பதை பதிவு செய்து கொள்கிறேன். அதனால் அனைத்து கழக தோழர்களும் தோழிகளும் எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தால் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு என்னுடைய ந தொலைபேசி எண்ணிற்கோ அல்லது மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சி ஐ பூவேந்தன் அவர்களுக்கோ நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாளை அனைத்து பள்ளிகளுக்கும் நாளை நாளை அல்லது நாளை மறுநாளோ அனைத்து பள்ளிகளுக்கும் சென்று உங்களை கண்காணிக்க மாவட்ட தலைவர் வருகின்றார் என்பதனையும் இங்கே பதிவு செய்து கொள்கிறோம். இந்த பதிவினை அனைத்து கழக தோழர்களும் தோழிகளும் பின்பற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். காணொலி மூலம் இந்த கழகத்தை த செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகத் தோழர்களை தோழிகளை பேச வாய்ப்பளித்த செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் திரு மின்னல்குமார் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.